வழக்கம் போல் இல்லாமல் ஒரு குட்டி கதை சொல்லி காணொலிக்குள்ளே போயிடலாம். ஒரு ஊரில் காமராசர்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து அந்த ஊர் தலைவர். அந்த ஊர் தலைவர் அந்த ஊர் மக்களுக்காக சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறார். அதன் மூலிமா அந்த ஊர் மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பலன் அடைஞ்சு மேலே ஒவ்வொரு படியாக ஏறிட்டு வர்றாங்க அவங்களுடைய வாழ்க்கை தரத்தில். இதை வந்து வெளியூர்லேருந்து ஒருத்தன் வந்து பார்க்குறான். அவனுக்கு பேர் வந்து அயோக்கியன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அயோக்கியன் வந்து பார்க்குறான். பார்த்துட்டு என்னடா அந்த காமராசருங்கிறவருக்கு நல்ல பேராக இருக்கே, இவரோட பேரை கெடுக்கணுமே, அவர் செய்கிற நன்மைகள் மூலிமா இந்த ஊர் மக்களும் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்களே, இவங்களும் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட்டு இருக்காங்களே, இதையும் எப்படியாவது கெடுக்கணுமே அப்படிங்கிற முடிவுக்கு வந்து ஏதாவது சூழ்ச்சி பண்ணுங்க ஒரு முடிவு எடுக்கிறான், முயற்சி பண்ணுறான். அப்போ அந்த அயோக்கியன் பண்ணுறது இல்லாத பிரச்சனையை இருக்கிற மாதிரி அந்த ஊர் மக்கள்கிட்ட பரப்புறது. காமராசர் அப்படிங்கிற அந்த தலைவரை பற்றி அதிகமான அவதூறுகள் செய்திகளை சொல்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா எரும மாடு அப்படின்னு சொல்கிறது, காமராசருடைய தாயார் வந்து கருவாட்டுக்காரின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது, காமராசர் வந்து ஒரு திருநங்கையோட ஒப்பிட்டு உருவப்படம் வரைஞ்சி அதை ஊர் முழுக்க பரப்புறதுன்னு சொல்லி பல சூழ்ச்சிகளை செஞ்சு ஊர் மக்களுடைய பார்வைக்கு இவன் நல்லவன் மாதிரியும் காமராசர் அப்படிங்கிறவர் வந்து கெட்டவர் மாதிரியும் காமிச்சிட்றான். அவருடைய பேருக்கு வந்து களங்கம் விளை வச்சிடறான். இப்போ இந்த அயோக்கியனை வந்து இந்த ஊர் மக்கள்லாம் தலைவனாக ஏற்றுக்கிறாங்க. சுவாரஸ்யமான விஷயமா இருக்குல்ல, தலைவனாக ஏற்றுக்கிறாங்க. இந்த தலைவர் தன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கணும், தன் குடும்பமும் தன்னை சார்ந்தவங்களும் மிகப்பெரிய அளவு செல்வத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு சூழ்ச்சி பண்ணி அந்த ஊர் மக்களை எல்லாம் கேளிக்கைகளுக்குள்ளேயும் பொழுதுபோக்குக்குள்ளேயும் தங்கள் நேரத்தை செலவழிக்கணும், சிந்திக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணி இலவசமாக தொலைக்காட்சி கொடுக்கறது, குறைந்த செலவுலேயே இந்த டிராமா சீரியல் எல்லாம் போன்ற அதிகமான தொலைக்காட்சி தொடர்களை எடுத்து விட்டு அதற்கு அடிமையாக்குறது, எல்லாத்தையும் தாண்டி ஊர் முழுக்க மதுபான கடைகளை உருவாக்கி அந்த மதுவை குடிப்பதன் மூலிமா முற்றும் முழுவதுமாகவே அந்த ஊர் மக்கள் சிந்திக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுறான். அந்த ஊரில் பெரும்பாலான மக்கள் சிந்திக்கிற ஆற்றலை இழந்துடுறாங்க. இப்போ இன்னொரு சூழ்ச்சியும் பண்ணுறான் இந்த அயோக்கியன். தான் தனக்கு பிறகு தன் மகன், அவனுக்கு பிறகு அவன் மகன், அப்படிதான் இந்த ஊரை ரூல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுறான். இப்போ இந்த தலைவனுக்கும் சில கூட்டங்கள் இருக்கும் இல்லையா, சிங்சாக் போடுறதுக்கு, அவங்க எல்லாருமே அதை ஆம வச்சுட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் அந்த முதல் அயோக்கியன் இறந்தும் போயிடுறாரு. இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபர் அந்த ஊரை ரூல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ஊரில் படித்த சில இளைஞர்கள், இந்த ஊர் தலைவனால நம்மளுக்கு வந்து பலவிதமான அநீதிகள் ஏற்படுது, அந்த அநீதிகள்லேருந்து இந்த மக்களை காப்பாற்றணும், நம்மளுடைய இயற்கை வளங்கள்லாம் சூறையாடப்படுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த ஊர் மக்களுக்கு இவங்க செய்யக்கூடிய அநீதியான செயல்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்கிற இந்த செயல்களெல்லாம் பார்க்கும்போது, அவங்க பேசுகிற விதங்கள்லாம் பார்க்கும்போது ஊர் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. அவங்க பக்கம் அவங்க திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. திரும்புறத புரிஞ்சுக்கிட்ட இந்த இரண்டாவது நபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அயோக்கியர் நம்பர் ஒன் நம்பர் டூ என்ன பண்ணுறாருன்னா, என்னடா இவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு நினைப்பில், அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தன்னுடைய தந்தை எப்படி காமராசர் அப்படிங்கிற தலைவரை அவதூறின் மூலிமா வீழ்த்தினாரோ அதே போல் இந்த இளைஞர்கள் கூட்டத்தையும் அவதூறு மூலிமா வீழ்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, காமராசர் எப்படி வீழ்ந்தாருங்கிற வரலாறு அந்த இளைஞர்கள் கூட்டம் தெரிஞ்சிருக்கு. அதனால் தாங்களும் அந்த சூழ்ச்சி வலையில் வீழ்ந்துடக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல முழு முனைப்போட கவனமாக இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இவங்க எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை நம்மளும் கையில் எடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்துட்டாங்க. So moral of the story, Kamarajar அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லியிருக்கேன். மீதி யார் யார் என்னென்ன பேர் வைக்கலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. முக்கியமாக அந்த அயோக்கிய கூட்டம், மக்கள் யார், அந்த இளைஞர் கூட்டம் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கும் இந்த காணொலிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அக்கா காளியம்மாள் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனுங்களா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய பிரச்சனையாகி சர்ச்சையாகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க சொன்னது வாக்குக்கு காசு கொடுக்குறவங்கள சொன்னாங்க. இங்கே எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, இல்லை இல்லை இவங்க வாக்குக்கு காசு கொடுத்தவங்கள சொல்லலை, மகளிர் உதவித்தொகை இல்லை இல்லை மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க, அப்படி வாங்கக்கூடிய பெண்களை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அதற்கு காளியம்மாவை வந்து எப்படியெல்லாம் இழிவுபடுத்தணுமோ, எப்படியெல்லாம் உருவ கேலி பண்ணணுமோ, எப்படியெல்லாம் வந்து அவங்கள மனதளவுலையும் குடும்ப ரீதியாகவும் அவங்களுடைய பணி ரீதியாகவும் எவ்வளவு மட்டம் தட்டணுமோ எல்லா வேலைகளையும் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட காமராஜருக்கு என்னென்ன வேலைகளை செஞ்சாங்களோ அதே வேலையை இங்கே கா அக்கா காளியம்மாவுக்கு செய்கிறாங்க. கண்கூட பார்க்க முடியுது. நமக்கு இந்த காணொலி போடுறதுல உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு காணொலி போட்டோம், மூணாவதாக போட்டு இவங்களை அடித்தாலும் இவங்கள்ட்ட இருந்து அந்த பதிலும் வரப்போகிறதில்ல. இவனுங்க சூடு சொரணையோட ஒழுக்கமாக நம்மளுடைய கொள்கையை சொல்லி அதன் மூலியமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் வாக்கு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இவனுக்கு வரப்போகிறதில்ல. இவனுங்களை அடிக்கிறது வேஸ்ட்டுன்னு தோணுச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு சமுதாய கடமை, சமூக கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்காகத்தான் இந்த காணொலியை போடுறேன். உறவுகள் தவறாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. இந்த பிரச்சனையில் இந்த உரிமை தொகை அப்படிங்கிறதுல இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனுங்கன்னு சொன்னதில் நம்ம பார்வையில் கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், என்னங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனுங்கன்னு அக்கா காளியம்மா தான் சொல்கிறாங்கன்னா நீங்களும் அதே சொல்கிறீங்க, அவனுங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனுங்க இல்லை இரநூறுவாய்க்கு பிறந்தவனுங்க, அவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளை செய்வானுங்க பாருங்கிற மாதிரி கமெண்ட் போட்டிருந்தார். கிட்டத்தட்ட அப்படி தான் செய்கிறானுங்க. ட்விட்டர் பக்கம் போனோம் அப்படின்னா அக்கா காளியம்மாளை கருவாட்டுக்காரி அப்படிங்கிறதும் அவங்களுடைய உருவ கேலி பண்ணுறதும், இன்னும் சொல்லப்போனால் குடும்ப ரீதியாகவே அவங்கள பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியெல்லாம் மேற்கொள்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அக்கா காளியம்மாள் பேசுகிற ஒரு சின்ன கட்டிங் ஷார்ட்ஸ் ஒன்று ஒரு அறுபது செகண்ட் வர்றதுக்குள்ளே ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுற அந்த அயோக்கியனுக்கு என்ன கமெண்ட் பண்ணுறானுங்கன்னா கருவாட்டுக்காரின்னு சொல்லி ரொம்ப அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது, பொதுத்தளத்தில் பேசவே முடியாது, அந்த மாதிரி வார்த்தைகளை பேசி போடுறாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அவங்க அரசியலில் இருக்கிறாங்க, அவங்க சொன்ன வார்த்தை தப்பாகவே இருக்கட்டும், தப்பு இல்லை, தப்பாகவே இருக்கட்டும், அவங்க நீங்கள் நினைக்கிற மீனிங்லேயே சொல்லட்டும். அதற்காக நீங்கள் அவ்வளோ அவங்க குடும்பத்தை, அவங்களுடைய கேரக்டர் அசசன் பண்ணுறது, அவங்களுடைய உருவத்தை கேலி பண்ணுறது எந்த மாதிரியான நடைமுறை? இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பெண்களையோ உங்கள் வீட்டு ஆண்களையோ இதே போல் மற்றவர்கள் பேசினாங்க அப்படின்னா நல்லா இருக்குமா? நான் இங்கே வீடியோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இவனுங்க வந்து என்ன திட்ட மாட்டானுங்க. இந்த கிறுக்கனுங்க என்ன பண்ணுவானுங்க, என்ன திட்ட மாட்டானுங்க. என்ன பெத்தெடுத்த என்னோடய தாயை, என் மனைவியை, என் மக்களை அவங்கள தான் திட்டுவாங்க இந்த கேவலவாதிகள். அவ்வளோ ஒரு கேவலமான வேலை தான் செய்வானுங்க. நான் என்ன கேட்குறேன், கருவாட்டுக்காரின்னு சொல்லி திட்டுறீங்க இல்லையா? கருவாடு விற்கிற கருவாட்டு வியாபாரமோ மீன் வியாபாரமோ அவ்வளவு கேவலமான வியாபாரமாக நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை விட கேவலமான வியாபாரம் திமுகவை சார்ந்த திமுக தலைவர்கள் செஞ்சிட்ருக்காங்களே, அவங்கெல்லாம் எப்போ நாண்டுக்கிட்டு சாவாங்க அப்படிங்கிற சில கேள்விகள் வைக்கணும்னு தோணுது. ஏன்னா கருவாடுங்கிறதும் மீன், இந்த கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க மீன் வியாபாரம் செய்கிறது, கருவாடு வியாபாரம் செய்கிறது, அதை சார்ந்து அந்த மீன் வலை வியாபாரம் செய்கிறதெல்லாம் ரொம்ப எளிமையாக நடக்கும். மளிகை கடை என்னாச்சுன்னா ஒரு பார்வை பார்க்குறது, பால் போடுறவர்னா ஒரு பார்வை பார்க்குறது, பேப்பர் போடுறவனா ஒரு பார்வை பார்க்குறது, காலையில் வந்து உங்கள் வீடுகளில் குப்பை அள்ளக்கூடிய அந்த கார்பரேஷன்காரர்னா அவருக்கு ஒரு பார்வை பார்க்குறது, ஐடி ஆஃபீஸர்னா ஒரு பார்வை பார்க்குறது, கலெக்டர் ஆஃபீஸர்னா ஒரு பார்வை பார்க்குறது, சொந்தமாக ஒரு கடை வச்சுருந்தாங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல கடை பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு பார்வை பார்க்குறது. தொழில் என்னடா பார்வை இருக்குது உங்களுக்கு? மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? கருவாட்டு வியாபாரம்னா அவ்வளவு கேவலமான வியாபாரமா? இல்லை கருவாடே சாப்பிடாத, மீனே சாப்பிடாத, மீனை பற்றி எந்த அறிவுமே இல்லாத அயோக்கிய நாய்களாக நீங்களாம் இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு தாழ்மையான கேள்வி வைக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி இந்த சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுவீங்களேன். கருவாட்டு வியாபாரங்கிறது கேவலமான வியாபாரமாக இருக்கட்டும், அதை விட கேவலமான வியாபாரம் ஒன்று இருக்குது தெரியுமா? சாராயம் விற்கிறது, மது விற்கிறது. ஒருத்தனோட குடும்பத்தை நாசமாக்குற வேலையை தான் அந்த சாராயம் பண்ணும். அந்த சாராயத்தை விற்கிறதும் அதை ஊற்றி கொடுக்குறதும் எவ்வளவு கேவலமான வேலை அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டாம். அதை ஊற்றி கொடுக்குறவனுக்கும் தெரியும், அதை விற்கிறவனுக்கும் தெரியும், அதை தயாரிக்கிறவனுக்கும் தெரியும். எல்லாத்தையும் தாண்டி பணத்துக்காக அந்த வியாபாரத்தை செய்வேன்னு சொல்லி செஞ்சிட்ருக்கிற அந்த கேவலவாதிகளை, அந்த அயோக்கிய நாய்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறது? ஏதாவது பதில் இருக்கா? இதை வந்து இந்த சாராய வியாபாரத்தில் திமுகவை சேர்ந்த டிஆர் பாலுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படிதானே? ஜெகத் ரட்சகனுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படிதானே? உதயநிதி ஸ்டாலினுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படிதானே? எஸ்என்ஜே நிறுவனம்னா என்னன்னே தெரியாது, அப்படிதானே? இப்போ வீரன் ஒரு சரக்கை நீட்டிட்டு நிற்கிறீங்களே, அந்த வீரன் எதுலெல்லாம் தமிழ் பேர் வைங்கன்னு சொன்னால் சாராயத்துக்கு போய் தமிழ் பேர், ஏன் கருணாநிதி சாராயம்னு பேர் வச்சிருக்க வேண்டியதானே? அந்த சாராயத்தை தூக்கிட்டு வந்து நிற்கிறீங்களே, அந்த வியாபாரத்தை பண்ணுறதுல பெருமைப்படுறீங்களே, அந்த பணத்தை வாங்கி கொளுத்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, உங்களை விட கேவலவாதி வேற யாரா இருப்பா? கருவாடு தொழிலுங்கிறது நல்ல தொழில், நல்ல அருமையான தொழில். அந்த கருவாடுங்கிறது ஒரு சில ஒரு சில காலகட்டங்களில் வரக்கூடிய பரவக்கூடிய ஒரு காய்ச்சலுக்கு மருந்தாக, அதனுடைய மனமே மருந்தாக இருக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு.
ஆனால் நீங்கள் கொடுக்குற சாராயம், சரி சாராயத்தை விடு, கஞ்சா வியாபாரம் கொடிகட்டி பறக்குது திமுக. திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா அதை கடந்து போயிடலாமா? எவ்வளோ உலகத்தை, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் அதை பரப்பி ஒட்டுமொத்தமாக உலகத்துக்கே மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடிய அளவுக்கு வேலையை செஞ்சுருக்கீங்க. நீங்கள்லாம் எப்படா இன்னொரு தொழிலை பார்த்து கேவலமாக கேவலப்படுத்தி பேச முடியும்? இல்லை அக்கா காளியம்மாளை நீங்கள் இழிவுபடுத்தின மாதிரி இங்கே கனிமொழியையும் இழிவுபடுத்த முடியும், இங்கே துர்கா ஸ்டாலினையும் இழிவுபடுத்த முடியும். அப்புறம் யார், கீர்த்திகாவா, உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி பேர், அவங்களையும் இழிவுபடுத்த முடியும். யாரை வேணால் படுத்த முடியும். ஆனால் நீங்கள் ஒரு ஃபோட்டோ, ஒரே ஒரு புகைப்படம் இங்கே காளியம்மாளுக்கு நீங்கள் செய்த அந்த கேவலமான வேலையை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தங்க இவாருங்க துர்கா ஸ்டாலினை இழிவுபடுத்தி போட்டாங்க, கனிமொழியை கூட இழிவுபடுத்தி போட்டாங்க. ஒரு புகைப்படம் காட்டுங்க, ஒரே ஒரு புகைப்படம் காட்டுங்க, காட்ட முடியாது. அதுதான் இங்கே தமிழர்களுடைய அறம். எல்லாத்தையும் தாண்டி சமீபத்தில் ஒரு எம்எல்ஏவுடைய மருமகள் மருமகள் அவங்க வந்து ஒரு ஒரு பொண்ணை வந்து அடித்து துன்புறுத்தி என்னென்னமோ கொடுமையெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி பரவுச்சு இல்லையா? அந்த மருமகளை கூட யாருமே தவறாக எல்லாருமே கண்டிச்சாங்களே தவிர, நாம் தமிழர் கட்சி சேர்ந்த எல்லாருமே கண்டிச்சாங்களே தவிர அவங்கள தவறாக போர்ட்ரேட் பண்ணவே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு பெண், இந்த சமுதாயத்தில் அவங்க இன்னி காலம் வாழணும், நீங்கள் செஞ்சது தப்புன்னு சொல்லி தான் மேற்கோள் காட்டினாங்களே தவிர அவங்கள ரொம்ப எல்லை மீறி யாருமே பேசலை. அதுதான் இங்கே நடந்தது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கருவாடு எல்லாத்தையும் தாண்டி இங்கே யார் கேவலப்படணும், யார் வெக்கப்படணும், யார் தூக்கில் தொங்கணும் தெரியுமா? தங்களை எல்லாம் நாங்கள்லாம் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம்னு யார் சாகணும் தெரியுமா? சமீபத்தில் சாராயம் குடித்து இறந்து போன அந்த இருபது இருபத்தி ரெண்டு பேர், அந்த இருபத்தி ரெண்டு பேர் செத்துட்டாங்க. அந்த சாராயம் காய்ச்சி கொடுத்தவனுக்கும் மானியம், ஆனால் அதுக்காக நிவாரண நிதி, சாராயம் காய்ச்சி குடித்தவனுக்கும் நிவாரண நிதி. இவங்க இதை தாண்டி இந்த சாராயம் குடிக்கணும், சாராயம் காய்ச்சணும்னு ஊக்குவிக்கிறதுக்காக நிவாரண நிதி கொடுத்தாங்க பாருங்க அந்த டீம், அவங்கெல்லாம் தான் தூக்குல தொங்கணும், அவங்கெல்லாம் தான் நாண்டுக்கிட்டு சாகணும், அவங்கெல்லாம் தான் வெக்கப்படணும், வேதனைப்படணும். ஆனால் இங்கே அறத்தோடு மக்களுக்காக நின்று பேசுகிறவங்கள நீங்கள் ஒன்றும் தூக்கி தலையில் வச்சு ஆட வேண்டாம். நீங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. குறைஞ்சபட்சம் அவங்கள விமர்சனம் பண்ணுங்க, அவங்க பேசுகிற கொள்கைகளை விமர்சனம் பண்ணுங்க. அதனால் உருவ கேலி பண்ணுறது, அதனால் அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுகிறது இல்லை. நீங்கள்லாம் அப்படியே பிறக்கும் போதே ரொம்ப ஆண் அழகா பெண் அழகா பார்க்கும்போதே அப்படியே பா பார்த்த உடனே கற்பூரம் மாதிரி மகாலட்சுமி மாதிரி இருக்கிற மாதிரியே நீங்களாம் இருக்கீங்க.
கண்ணாடியில் உங்கள் முகங்களை பாருங்கள். நீங்கள் எப்படி மலம் சுமக்கிறீங்களோ அதே போல தான் எல்லாருமே. இங்கே எல்லா மனிதர்களுக்குமே சமமான ஒரு ஒற்றுமை இருக்குது. நீங்களும் கழிவுகளை சுமக்கக்கூடிய ஒரு குப்பை தான் என்னை போல அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நானும் தான், நீங்களும் தான். இங்கே யாரும் உயர்ந்தவங்களும் கிடையாது, யாரும் தாழ்ந்தவங்களும் கிடையாது. உங்களுக்கு பேசுகிறதுக்கு பாயிண்ட் இல்லை, இந்த கட்சியை விமர்சிக்கிறதுக்கு, இந்த கட்சியோட கொள்கைகளை பற்றி குறை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தகுந்த பாயிண்ட் இல்லைன்னா அந்த அதை பண்ணவே வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கைகள் சிறந்த கொள்கைகள்னு சொல்லி சொல்லுவீங்க இல்லையா, அதை கொண்டு போய் பேசுங்க. திராவிடம்னா என்ன, நீ திராவிடம்னா என்னன்னு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம். திராவிடம்னா என்ன, இதோ இங்கே திருமணம் நடக்குது பாரு, அதுதான் திராவிடம். திராவிடம்னா என்ன, திருமணம் கடந்த உறவை ஆதரிக்கிறோம் பாரு, அதுதான் திராவிடம். திராவிடம்னா என்ன, வேங்கை வயல் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது, அந்த மலம் கலக்கப்பட்டு அதனால் பாதிப்பை ஏற்பட்ட அந்த பெண்களை, அந்த குடும்பத்தை என்ன வரைக்கும் போய் முதலமைச்சர் பார்க்காம இருக்காரு பாரு, அதுதான் திராவிடம். திராவிடம்னா என்ன, திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட ஒரு சிறுவன் போய் அந்த கோயிலில் வணங்க முயற்சி பண்ணும்போது அதை கண்டித்து கெட்ட கெட்ட வார்த்தையில் ஒருத்தர் பேசினா பாருங்க, அவனை கைது பண்ணுற மாதிரி கைது பண்ணி மறுபடியும் வெளியே விட்டோம் பாருங்க, அதுதான் திராவிடம். திராவிடம்னா என்ன, இந்த மாதிரி பல விஷயங்களை அடுக்கிட்டே போங்க. திராவிடம்னா என்னங்கிறத மக்களுக்கு வெளியில் கொண்டு வாங்க. இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். அதில் நேற்று வேறு உலகநாயகன் திராவிட மாடலுக்கு கேவலமாக ஒரு விளக்கம். அந்த ஆள் மட்டும் கையில் கிடச்சான்னா ஒன்றும் பண்ண முடியாது, வணக்கம் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீங்கள் விமர்சனம் பண்ணணுன்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள் சித்தாந்தங்களை தான் விமர்சனம் பண்ணணும், தனி நபர்களை அல்ல. அதையும் தாண்டி பண்ணுவீங்க அப்படின்னா உங்கள் சைடும் பெண்கள் இருக்காங்க, உங்கள் சைடும் குடும்பங்கள் இருக்குது, நீங்களும் குழந்தைகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. விமர்சனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. நன்றி.